வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு ஆண்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். மனைவி கிட்ட பேசும்போது நாம தெரியாமலேயே உபயோகிக்கிற சில வார்த்தைகள் உறவையே உடைச்சிடும். அந்த மூணு வார்த்தைகள் என்ன, ஏன் அதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு சின்ன கதை மூலமா பார்க்கலாமா? கார்த்திக் பிரியான்னு ஒரு தம்பதி. ரெண்டு பேருமே நல்லவங்க தான். ஆனா சின்ன சின்ன விஷயத்துல கூட அவங்க கிட்ட சண்டை வரும். ஒரு நாள் பிரியா, இந்த வீட்ல நாம ஒரு புது சோஃபா வாங்கலாமாங்க, பழையது ரொம்ப பழசாயிடுச்சுன்னு கேட்டா. கார்த்திக் உடனே, உனக்கு என்ன தெரியும் இதெல்லாம் பத்தி, இப்போதைக்கு எதுக்கு புது சோஃபான்னு ஒரு அதட்டலோட கேட்டான். பிரியா முகம் சுருங்கிடுச்சு. அவளோட கருத்துக்கு அங்க மரியாதையே இல்லைன்னு அவளுக்கு தோணிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் பிரியா ஒரு விஷயத்துல கார்த்திக்குக்கு ஆலோசனை சொன்னா. இந்த வழியா போனா சீக்கிரம் போயிடலாமேங்கன்னு. கார்த்திக் உடனே, நீ எப்பவுமே இப்படிதான், எடுத்ததுக்கெல்லாம் ஆலோசனை சொல்லுவ, எனக்கு தெரியும் எது கரெக்டுன்னு சலிப்பா சொன்னான். பிரியாவுக்கு கோவம் வந்துடுச்சு. ஆனா எதுவும் பேசல. நான் எப்பவுமே இப்படிதான்னு சொல்லி என்னோட குணத்தையே குறையா சொல்றானேன்னு அவ மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டா. இன்னொரு சமயம் பிரியா, வீட்டு மாடி ரூம்ல லைட் எரியலங்க, ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிடுவோமான்னு கேட்டா. கார்த்திக், ஆமா ஆமா நான் அப்புறம் பாத்துக்கிறேன்னு அலட்சியமா சொன்னான். ஒரு வாரமாச்சு, லைட் இன்னும் எரியல. பிரியாவுக்கு ரொம்ப வருத்தம். அவ சொன்ன விஷயத்துக்கு இவன் ஏன் முக்கியத்துவம் கொடுக்கலன்னு யோசிச்சா. கார்த்திக்கோட நண்பன் ஒருத்தன் இந்த சண்டைகள் எல்லாம் ஏன் வருதுன்னு யோசிச்சான். ஒரு நாள் கார்த்திக் கிட்ட, மச்சி, நீ உன் பொண்டாட்டி கிட்ட பேசும்போது இந்த மூணு வார்த்தைகளை தவிர்த்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும்னு சொன்னான். என்னதுன்னு கார்த்திக் கேட்டான். உனக்கு என்ன தெரியும், நீ எப்பவுமே இப்படிதான், நான் அப்புறம் பாத்துட்டுறேன். இந்த மூணு வார்த்தைகளும் அவங்க மனச காயப்படுத்தும், அவங்க உணர்வுகளை மதிக்காத மாதிரி இருக்கும். அவங்க சொல்றதுக்கும் ஒரு மதிப்பு கொடு, அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கோ, அவங்க வேலைகளை தள்ளி போடாதேன்னு சொன்னான். அன்னையிலிருந்து கார்த்திக் கொஞ்சம் கொஞ்சமா இந்த வார்த்தைகளை தவிர்க்க ஆரம்பிச்சான். ஆச்சரியமா வீட்ல சண்டைகள் குறைஞ்சு சந்தோஷம் அதிகமாச்சு. சோ நண்பர்களே, இந்த மூணு வார்த்தைகளை நீங்களும் தவிர்த்து உங்க உறவை இன்னும் பலப்படுத்துங்க.